அருமையான தேவனுடைய பிள்ளையே, சத்துருவனுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை உனக்கு கொடுத்திருக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமா நகலதல போஷபலகலதரபோ தியாலதலபோ சமன அகும் துணிகலதலபோ கதி நியானதனமா ரீம நகாலதல ஹந்து ரீம நகலதல போஷபலகலதலபோ ரியாலது ரீமி கபோ ரபல ஹந்து நீமி நிகலதல போஷபல ஹுந்த நகதனமோ தீவாலதல போஷபால ஹந்து நீம நகலதலபோ நீமி நிகலகலதல போஷபல ஹுந்தல ஹதனமோ தியாலது ரீம நகதலபோ ரீம நகாலதல ஹந்து ரீம நகலதலபோ ரீம நகாலதல போஷபல ஹுந்து நீம நகலதலபோ ரீமா கபோ ரபல காலதல ஹந்து ரீம நகதலபோ ரீம நகாலதல போஷபல ஹுந்து நீம நகாலதலபோ தினிஹாத்து நீம நகலதலபோ ரியாலதலபோ ஷபல ஹுந்த நகதனமா மினிஹோலதலபோ கம நபால ஹந்து நீம நகலதலபோ ரியாலது ரீம நகாலதலபோ ஷபல ஹுந்த நகாதி நிஹானதனமோ கப நீம நகலதலபோ ரியாலதலபோ ஷபார ஹுந்து நிமனகு துரீபலகலதலபோ. ஏன் பயப்படுகிறாய்? ஏன் சோர்ந்து போயிருக்கிறாய்? ரியாலத ரீ மாக்கபோ ரபுலு துரி ஹந்தனகதனமோ. என்னிலும் என்னுடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நீ பலப்படுவாயாக. ரீம நகாலதலபோ ஷபல ஹுந்த நகாது நியாலதலபோ. உன்னுடைய போராட்டம் மாம்சத்தோடும் அல்ல இரத்தத்தோடும் அல்லவே. நீம நகாலதல ஹந்தர ஹோது நீம நகலதலபோ. உன்னுடைய பேராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல் அவைகள் தேவ பலமுள்ளவைகளாயிருப்பதாக. ரீமா கபோ ரபா லகுந்தனகா தீம நகலதிலியாது ரீம நகலதலபோ ரீ கபா ரகலதர போஷப லகுந்தன பாலகதி நிகந்து நீம நகதலபோ. தீங்கு நாளில் நீ எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடிக்கிற திராணியோடு கூட இருக்கத்தக்கதாய் ரீம நகாலதலபோ என்னுடைய சர்வாயுத வர்க்கங்களை எப்பொழுதும் தரித்து கொண்டிருப்பாயாக. ரீம நகாலதலபோ ஷபா லகுந்து நீம நகலதலபோ ரீம நகாலதலஹா துரிஷி கமனகதலபோ. விசுவாசமனும் கேடகத்தை பிடித்து கொண்டிருப்பாயாக. ரீமாக்கபோ ரப லகந்து நீம நகதலபோ. ஆவியின் பட்டயமாகிய தேவ வசனத்தால் நிரம்பியிருப்பாயாக. ரீம நபாலஹந்து நீம நகதலபோ. இடைவிடாமல் ஜெபத்தில் தரித்திருப்பாயாக. ரீகம நபலகலதலபோ து நீகனதனமோ. உன் பரிசுத்தத்தை காத்துக் கொள்வாயாக. ரீ மேக்கபோ ரப நகலதலபோ து நிஹந்து நீம நகதலபோ. எல்லாவற்றிலும் எனக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவாயாக. ரீம நபாலஹந்தன ஹோத நம கபனகலதலபோ ரியாலது ரீ மீ கபனகதலபோ. எதுவும் உன்னை அசைப்பதில்லை, எதுவும் உன்னை மேற்கொள்வதில்லை. நீ ஜெயம் எடுப்பாய்.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்ருனுடைய சகல வல்லமையை மேற்கொள்ள உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாரே. நீ தேவனு தேவனிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுவாயாக. உன்னுடைய பேராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாக இராமல் அது சத்ருனுடைய அரண்களை நிர்மூலமாக்குகிற தேவ பலமுள்ளவைகளாக இருப்பதாக. தீங்கு நாளில் நீ எதிர்க்கவும் பிசாசின் தந்திரங்களை எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடிக்கிற திராணியோடு கூட இருக்கத்தக்கதாய் எப்பொழுதும் தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை தரித்து கொண்டிருப்பாயாக. விசுவாசமெனும் கேடகத்தை பிடித்து கொண்டிருப்பாயாக. ஆவியின் பட்டயமாகிய தேவ வசனத்தால் நிரம்பியிருப்பாயாக. எப்பொழுதும் ஜெபத்தில் தரித்திருப்பாயாக. உன் பரிசுத்தத்தை காத்து கொள்வாயாக. எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவாயாக. எதுவும் உன்னை அசைப்பதில்லை, எதுவும் உன்னை மேற்கொள்வதில்லை. நிச்சயமாகவே நீ ஜெயம் எடுப்பாய். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை ஒருபோதும் அணுகுவதில்லை. இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே தேவன் ஆயம் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய், அவருடைய சிங்காசனத்தில் அவரோடு கூட உன்னை உட்கார செய்யும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. பிசாசின் தலையை நசுக்கினவரே, சத்துருனுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளும்படியாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய், உம்முடைய சிங்காசனத்தில் உம்மோடு கூட உட்கார செய்யும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரிஹாலதர பௌஷபா லகுந்தலகத நிஹானதன மக்கப தினி மனகலதல போஷப லகுந்தனகதனமோ நிஹாலதல போஷப லகுந்தனகாதி நிஹாலதனமோ ரிமாக்கபோ ரபலகலத ரிஷிகப ரபலகதரபோ ரிஹாந்துரி மனகதல போஷி லிஹாந்துனி மனகதலபோ ரிமாக்கபோ ரபலகல தனமகத நிஹந்து நீ மனகலதல போது நிஹந்தனமா நீக்கப ரபலகலதல போஷப லகுந்தனகதனமோ நீகலகதல போஷிஹாந்துரி மனகதலபோ ரிமக்கபோ ரபலகது ரிஹனதன மோஷப லகுந்தனகதனமோ ரீமனகலதல போகப ரபலுது ரீகலதல போஷப லகுந்தனகதனமோ ரீமாக்கபோ ரபலகதர போஷிஹாந்து நீ மனகதலபோ ரீமனகலதல போஷப லகுந்து நீ மனகலதலபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஜெயம் பெற்றுக் கொள்ளும்படியாய் ரீமனகலதலபோ உம்மிலும் உம்முடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுவார்களாக.
ரீகமரபலகாதிரி ஹந்து நிமனகதலபா ரீமாக்கபோ ரபலகலத ரியாந்து ரீமனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய பேராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாய் இராமல் அவைகள் சத்துருனுடைய அரண்களை நிர்மூலமாக்குகிற தேவ பலமுள்ளவைகளாயிருப்பதாக. ரீமாக்கபோ ரபலகலதலபோ. தீங்கு நாளில் சகல சத்துருடைய கிரியைகளை மேற்கொள்ளவும் எதிர்க்கவும் ரீமானகலாதார போக்கப ரபுலு துரிஹந்தனகதனமோ சகலத்தையும் செய்து முடிக்கிற திராணியோடு கூட இருக்கத்தக்கதாய் எப்பொழுதும் உம்முடைய சர்வாயுத வர்க்கங்களை தரித்து கொண்டிருப்பார்களாக. ரீமன பாலகதல ஹந்தன பாலதல போஷப லகுது நீமனகதலபோ. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருனுடைய சகல வல்லமையை மேற்கொள்ள உம்முடைய பிள்ளைகளுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறீரே. அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் ரீமாக்கபோ ரப லகந்து நீம நகாலதலபோ ரீம நகாலத ரிஹந்த நகதன மோஷப லகலது நீம நகதலபோ. விசுவாசமனும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாய் ஆவியின் பட்டயமாகிய தேவ வசனத்தால் நிரம்பினவர்களாய் இடைவிடாமல் ஜெபத்தில் தரித்திருக்கிறவர்களாய் பரிசுத்தத்தோடு காணப்படுகிறவர்களாய் ரீமாக்கபோ ரப லகந்து நீமனகதலபோ ஷப லகுந்து நீமனகதலபோ ரீமாக்கபரகதலபோ துரிஹந்து நீமனகதலபோ. எல்லாவற்றிலையும் உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறவர்களாய் ரீமினிதி ரீபிக்கபோ ரப லகந்தன ஹாது நீமனகலதலபோ ரீமனகலதலபோ ஷபாலகந்து நீமனகதலபோ. நீர் உலகத்தை ஜெயித்ததை போல எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாய் ரீகமா நபா லகந்த நகோத நீமா கபனகதலபோ ரீமி நீமனகாலதல ஹந்து நீமனகதலபோ. இதோ உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய சிங்காசனத்தில் உம்மோடு கூட உட்கார செய்யும்படியாய் உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. ரீகமா நபலகதலி ஹந்து நீ மனகதலபோ. எல்லாவற்றையும் மேற்கொண்டு தகப்பனே ரீம நகாலதலபோ ஷியாந்து ரீமனகதலபோ. ஒரு ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாய் ஜெயத்தோடு கூட ஹல்லேலூயா உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தத்தோடு காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. ரீகமா நபல ஹந்த நகோதோ நீபா நகலதலபோ ரீமனகலதலபோ ஷமனஹந்து நீமனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை பயமுறுத்துகிற சோர்ந்து போக செய்கிற சகல விதமான பிசாசின் தந்திரங்கள் கிரியைகள் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கப்பட்டு கொண்டிருக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீமா நகதல போஷப லகுந்த லகதர போக்கம நகலதலபோ ரீம நகாலதல போஷி ஹந்து ரீம நகதலபோ ரீம நகாலதல போஷ மானகதலபோ ரீமி நீக லகதல போஷ மான ஹந்து நீம நகதலபோ ரியாலதல போக்கம நபுது ரீகலதல போஷமினி ஹந்து நீம நகதலபோ. ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மிலும் உம்முடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலன் அடைகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. கடைசி கால எல்லா உபத்திரவங்கள் ஆபத்துகள் தீமைகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தின் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. இந்த கடைசி கால தீமைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. ஆத்மாக்களுக்கு உதவி செய்வீராக தகப்பனே. நீர் உம்முடைய வேத வார்த்தை சொல்லுகிறபடியே அப்பா உம்முடைய வருகைக்கான அடையாளங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்பா. காதுகளால் கேள்விப்படுகிறோம் தகப்பனே. இவை அனைத்தும் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை தகப்பனே ஒவ்வொரு தேசங்களும் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணரட்டும் அப்பா. இன்னும் உணர்வில்லாமல் நிர்விசாரமா இருக்கிற உம்மை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே. இனி காலம் செல்லாதே. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறதே. ரீகபார காலதல போ சபால தால ஹந்து ரீமன காலதலபோ ரீமான காலதலி ஹந்து நீமா கபோ ரீமா கபோ ரபல ஹந்து நீம நகலதலபோ ரீம நகாலதல ஹந்தோ ரமோ கபோ ரபலகதலபோ ரீ ஹந்து ரீம நகலதலபோ ஷபல ஹந்து நீம நகதலபோ. பிசாசனால் அடிமைப்படுத்தப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு சிறைப்பிடிக்கப்பட்டு அழிவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல விடுதலை உண்டாவதாக. சகலவிதமான அடிமைத்தனங்கள், சிறையிருப்புகள், பாவ கட்டுகள் ரீமா நகந்துள்ள போலகல தலபோ ஷிகான தனமக்கப நகதலபோ ரீஹந்தல ஹோதன மாக்கப நீப நகதலபோ ஷியாந்த நிமனதலபோ ரீமா கபோ ரபலகதலபோ இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முற்றிலுமாய் முறியடிக்கப்படுவதாக. ஒரு விடுதலை ஒவ்வொரு ஆத்மாக்களுக்குள்ள கடந்து வருவதாக. ரியாலதர போஷபல ஹுந்துனி மனகதலபோ கமனகதலபோ ரீமி நீபர ஹந்துரி மனகதலபோ. ஒரு ஜெயத்தோடு கூட தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளாய் தகப்பனே, உம்முடைய வருகையில் அப்பா உம்மை சந்திக்க, உம்மோடு கூட ஆளுகை செய்ய, உம்மோடு கூட உம்முடைய சிங்காசனத்தில் உட்காரும்படியாக உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தத்தோடு தகப்பனே உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களில் இருக்கிற ஆத்துமாக்களும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.